Colombo Ramanathan கல்லூரி மாணவியின் மரணம் குறித்து தமிழாசிரியர் சங்கம் முன்வைத்துள்ள கோரிக்கை. கொழும்பு ராமநாதன் கல்லூரி மாணவியின் மரணத்திற்கு காரணமானவருக்கு உச்ச தண்டனை வழங்க வேண்டும் என இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. தமிழர் ஆசிரியர் சங்கமானது அறிக்கை மூலம் இவ்வாறான கோரிக்கையை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் மாணவி வித்யா கோரமாக கொலை செய்யப்பட்ட போது இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் பல்லாயிரம் பேரை ஒன்று திரட்டி குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க பேரணி நடத்தியதை யாவரும் அறிவர். அதேபோன்று இலங்கையின் தலைநகர் பகுதி கொழும்பில் தமிழ் மாணவியொருவர் பரிதாபமாக கொல்லப்பட்டிருக்கின்றார். இதனை பலரும் மூடி மறைத்து குறித்த குற்றவாளிக்கு வெறும் இடமாற்றம் மட்டும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ராமநாதன் மகளிர் கல்லூரியில் சில ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டாலும் ஆசிரியர் சங்கத்தின் அனுசரணையோடு பல ஆண்டுகள் அங்கேயே பணியாற்றுகின்றனர். இந்த கொலை சம்பவத்தையும் அதே நபர்கள் மூடி மறைக்க முனைந்துள்ளனர். குற்றவாளியாக காணப்படுபவரும் ஆசிரியர் சங்கம் ஒன்றில் மிகவும் செல்வாக்கு மிக்கவர். அதனாலேயே ஏற்கனவே இவர் இழைத்த குற்றத்திற்கு தண்டனை வழங்கப்படவில்லை. இதுபோன்று சில மாவட்டங்களிலும் சிலர் பாதுகாக்கப்படுகின்றனர். எதுவாயினும் ஒரு பிள்ளையின் மரணத்திற்கு ஒரு ஆசிரியர் காரணமாக இருந்தால் அவருக்கு அதற்கேற்ப தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். ஆகையால் குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்படும் அதேவேளை உடந்தையானவர்களை வெளிப்படுத்தி அவர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என தமிழர் ஆசிரியர் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.